சவுத் ஆப்பிரிக்காவே பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ஒரு டீம் ஆயிட்டு இருக்கு. நீங்க Head எடுத்துக்கோங்க, ஒரு Labuschagne எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு ஸ்டீவன் Smith எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் ஒரு ப்ரூவன் கமாடிட்டி அப்படின்னு நீங்க இங்க பா பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு பிளேயர்னா Bavuma மட்டும். நான் போலிங்கும் நீங்க பாருங்க, போலிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. அங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு Rabada இருந்தாலும் ஒரு எங்கிடி இருந்தாலும் இங்க இருக்கிற எவ்வளவு விக்கெட்ஸ் பாருங்க. நெதர்லாண்ட் ஒண்ணு, ரெண்டாவது வந்து நீங்க இவர் எடுத்துங்க, மிச்சல் ஸ்டார்க் எடுத்துங்க, ஜாஷ் Hazlewood எடுத்துக்கோங்க, இல்ல Pat Cummins எடுத்துங்க. இவங்க நாலு பேருக்கும் அங்க இருக்கிற நாலு பேருக்கும் நீங்க டிஃபரன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
இப்போ Australia வை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. அந்த பேட்டிங் லைனை கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு பவுலிங் யூனிட் இருக்கா சார் South Africa கிட்ட?
சி இவங்க Australia கொலாப்ஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே கொலாப்ஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இரண்டாவது முறையா டபிள்யூடிசியை வந்து Australia தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமா நான் தொண்ணூறு சதவீதம் அங்க இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். பத்து சதவீதம் தான் வந்து South Africa கிட்ட இருக்கு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு World Test Championship வந்து தொடங்க போகுது. ஸோ இதுக்காக இரு அணிகள் வந்து தயாரான நிலையில இருக்காங்க. Australia vs South Africa. So இந்த ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்கான நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst விக்னேஷ் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு World Test Championship start ஆக போகுது. Australia vs South Africa இந்த ரெண்டு அணிகள்லாம் ரொம்ப பலம் வாய்ந்த அணிகள்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நிச்சயமா Australia தான், அதான் டவுட்டே இல்லை.
எ- எதை எதை வச்சு சார் அதை சொல்றீங்க?
சரி, ஒன்னு ஸ்குவாடு, ஸ்குவாடோட டெப்த், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இது மூணு விஷயமும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி பார்க்கும்போது நான் Australia வை ஒரு வெல் ஆயில் சைடு அப்படி சைடு அப்படின்னு நான் சொல்லுவேன் when compared to South Africa. நீங்க சவுத் ஆப்பிரிக்கால முக்கியமான வீரர்கள்லாம் வந்து இப்போ நிறைய பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க, இல்லாட்டி அந்த அளவுக்கு வந்து விளையாடல, சரிங்களா, இந்த மாதிரி விஷயம்லாம் அங்க இருக்கு. ஆனா இப்போ ஒரு ஸ்டீவன் Smith மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் அங்க இருக்காரு, இவ்வளவு வருஷமும் விளையாடி இருக்காரு அப்படின்னா அதுக்கான ஈக்குவல் பிளேயர் இங்க யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது
அதனால South Africa அப்படி இருக்கும்போது South Africa இந்த வாட்டியும் சோக்கர் அப்படிங்கிற டேக்கை ரிமூவ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லையா?
இல்ல, திருப்பி சோக்கரோட டேக்குள்ளதான் போவாங்கன்னு சொல்லி போல இருக்கு. அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா வந்து Australia வந்து ஒரு போலிங்கும் பார்க்கணும், அவங்களோட பேட்டிங்கும் பார்க்கணும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும். அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என்னவோ Australia கன்வின்சிங்கா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான்.
சார், இந்த W T C points டேபிள்ல பார்த்தோன்னா நம்பர் ஒன் பொசிஷன்ல South Africa தான் சார் இருக்காங்க.
அது கரெக்ட். ஏன்னா நீங்க வந்து மேட்சஸ் நீங்க எப்ப ஆடி ஆடுறீங்க, யாரோட ஆடுறீங்க, எந்த டைம்ல ஆடுறீங்க, இதெல்லாமே இருக்கு, சரிங்களா. இது வந்து இந்த W T C ஃபைனலுங்கிறது இப்போவே நடந்து ஒரு டோர்னமெண்ட் நடந்து இப்பவே வந்து ஒரு ஃபைனல் ஆடக்கூடிய டோர்னமெண்ட் கிடையாது. இது டூ இயர் பீரியட்ல உங்களுக்கு கன்சிஸ்டன்டா வந்தது. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்க இந்தியா உள்ள போயிருக்கணும். எங்க அவங்க மாட்டினாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க அந்த ஒரு த்ரீ ஜீரோ ஒயிட் வாஷ் நடந்தது தெரியுமா ஹோம்ல நியூசிலாந்துக்கு எதிர்க்க, அது யாருமே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்படி இல்லைன்னு சொல்ல இல்லைனாக்க இந்தியா வந்து ஃபைனல் போறதுக்கான சான்சஸ் வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கு. ஸோ நீங்க பாயிண்ட்ஸ் டேபிள் வச்சு மட்டும் வச்சு பார்க்க கூடாது. இப்போ இருக்கிற ஸ்குவாடோட டெப்த்தும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் யார் வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது டெம்பா பவுமாக்கு ஒரு கடுமையான போட்டி தான். ஓகே, அவர் ஒரு கேப்டனா இதை வந்து அவர் நல்லா விளையாடி கொடுக்கணும். அவர் தான் வந்து ஒரு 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 கிளிம்ஸ் ஆஃப் ஹோப்னு சொல்லுவேன். கொஞ்சம் வருஷமாவே விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, அந்த டீம்ல அவ்வளவு நல்ல பிளேயர்ஸ் இருந்த ஒரு ஹென்ரி கிளாசன் அங்க உள்ள இல்ல, சரிங்களா? அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Markram மட்டும் இருக்காரு, ஓகேங்களா?
கிளாஸ் கிளாசன் டெஸ்ட் கிளாசன் இது வரைக்கும் மொத்தமே நாலு டெஸ்ட் தான் சார் விளையாடி இருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அவர் எப்பயும் எடுத்துட்டு போக போறது இல்ல.
ஏன் எடுத்துட்டு போக போறது இல்லைன்னு இல்ல, சி கரண்ட் ஃபார்ம் எடுத்து பார்க்கணும். நம்ம ஏன் சாய் சுதர்ஷனை வந்து இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சோம், ஓகேவா? அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க நீங்க அதுக்கு முன்னாடி இருக்கிற பிளேயர்ஸ் நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. சாய் சுதர்ஷன் ஓகே ஒரு அளவுக்கு பண்ணாரு, ஆனா லைம் லைட்ல எங்க வந்ததுன்னா அவர் எப்படி வந்து ஈவன் ஐபிஎல் போட்டிகள்லயும் லாங் இன்னிங்ஸ் ஆடினாருன்னு சொல்லி பாக்கலாங்கல்ல. சோ அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல வருது. இப்ப நீங்க திருப்பியும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே லைம் லைட் வந்து ஃபார்ம்ல தான் இருக்குங்க. சோ இந்த ஃபார்ம்ல யாரு இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்க எடுத்துட்டு போகணும். சி சவுத் ஆப்பிரிக்காவே பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ஒரு டீம் ஆயிட்டு இருக்கு. அங்க எப்படி ஒரு ஒரு சமீபத்துல இப்ப அதாவது இன்னைக்கு ஆஹ் நமக்கு அப்டேட் கிடைச்சது என்னன்னா நிக்கலஸ் பூரான் அவர் வந்து வெளியில வராரு.
நிக்கோலஸ் பூரன்.
அந்த மாதிரி சவுத் ஆப்பிரிக்கால இந்த கோல்பேக் டீல்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோல்பேக் டீல்ங்கிறது நீ வந்து ஒரு கவுண்டில போய் விளையாடினாக்க இங்க விளையாட முடியாது, அவன் உன்னை வந்து அங்க வந்து ஒரு ஹோம் பிளேயரா கன்சிடர் பண்றோம். அந்த மாதிரி எவ்வளவு பிளேயரோ அந்த கோல்பேக் டீல் முன்னாடி போட்டிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், அதனால அங்க போயிடுறாங்க. சவுத் ஆப்பிரிக்கன் போர்டும் வந்து இப்ப வந்து புதுசா அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டா இருக்கு. அதாவது வெள்ளைக்காரங்க தவிர, அதாவது அவங்களோட பிளாக்ஸ், அப்புறம் வேற இருக்கிற பாப்புலேஷன், அதாவது இந்தியர்கள் அங்க இருக்காங்க தெரியுமா, கேசவ் மகாராஜ் இல்லாட்டி வந்து சென்யூரன் முத்துசாமி, இந்த மாதிரி ஆட்களை வந்து அவங்க உள்ள எடுக்கணும். அதுக்கு ஒரு கோட்டா சிஸ்டம் இருக்கு. அந்த கோட்டா சிஸ்டம்னு இருக்கும்போது ஒரு பெஸ்ட் லெவன் அவங்களுக்கு வரல. ஓகே, ஆனா அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து Australia வுக்கு இல்லை. இந்த கோட்டா சிஸ்டம் ரைட்டா தப்பாங்கிறது நம்ம அப்புறம் பேசலாம். பட் இது இருக்கிறதுனால அவங்களால இன்னும் வந்து பெஸ்ட் லெவனை உள்ள கொண்டு வர முடியல. அதுதான் வந்து இப்ப இருக்கிற ஒரு கேள்வி.
சார், South Africa வந்து அவங்களோட லெவன்ஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல ஸ்ட்ராங்கா நீங்க யாரை பாக்குறீங்க முதல்ல? Markram இருக்காரு, Bavuma இருக்காரு, ரைன் Rickelton இருக்காரு, மல்டர் இருக்காரு, ஸ்டப்ஸ் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்களா அவங்களும்?
See, strong batting line up வந்து நீங்க Australia கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் கம்மி தான், சரிங்களா? அங்க இருக்கிற நீங்க பேட்ஸ்மேன் நீங்க பாருங்க, ஒரு Labuschagne எடுத்துக்கோங்க, சரிங்களா? அவரோட ஒரு நம்பர் த்ரீ பொசிஷன், அவர் ஓப்பனிங் வரத்து ஆடக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து Head வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு இது இருக்கு. நீங்க Head எடுத்துக்கோங்க, ஒரு Labuschagne எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு ஸ்டீவன் Smith எடுத்துக்கோங்க, சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் ஒரு ப்ரூவன் கமாடிட்டி அப்படின்னு நீங்க இங்க பா பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு பிளேயர்னா Bavuma மட்டும்தான்.
சரிங்களா? அவர் தான் கொஞ்சம் வருஷமாவே விளையாடிட்டு இருக்காரு. ஆனா இதை தாண்டி நீங்க ஒரு பாத்தீங்கன்னா ஸ்டப்ஸ், சி ஸ்டப்ஸ் மேல நான் வந்து நான் குறை சொல்லல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர்சஸ் ஒரு புது புதுமையான பிளேயர், ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது அந்த ஸ்டப்ஸ் அந்த உள்ளுக்குள்ள கேட்டகரியில வந்திருக்காரு. ரயன் Rickelton பத்தி நம்ம பேசலாம், சரிங்களா? ஏன்னா மும்பை ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ரயன் ரிக்கல்டனோட இன்னொரு ஒரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா குவிண்டன் டிகாக். அவர் உள்ளே இல்ல, அவர் இன்னும் அவர் வந்து அந்த இடத்துல இது இல்லை. சோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல பிளேயர்ஸ் இருந்தும் அவங்களால வந்து விளையாட முடியல டெஸ்ட். ஓகே, வேரியஸ் ரீசன்ஸ், சரிங்களா? குவிண்டனும் அது குவிண்டன் மேல ஒரு இதுவா இருக்கலாம். அதான் நான் சொல்றேன்ல, South Africa அது இன்னொரு வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அந்த போர்டுல வந்து அந்த அளவுக்கு காசு கொடுக்கலையா, இல்லாட்டி வந்து குவிண்டன் டிகாக் அந்த இந்த இது இருக்கு பாத்தீங்களா, அதாவது வந்து உங்களுக்கு கோட்டா சிஸ்டம் இருக்கிறதே அவருக்கு பிடிக்கல. ஒரு தடவை என்ன பண்ணாரு, இது இருக்க ஒண்ணுன்னு சொல்லிட்டு, அதனால தான் அவருக்கு இன்னும் வயசு இருக்கு. முன்னாடி எப்போ அஷிம் ஆம்லாவும் அவரும் தான் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருந்தாங்க, அவ்வளவு ரன்ஸ் ஆடி கொடுத்திருக்காரு. ஆனா இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து நான் எனக்கு இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல இருந்து நான் ஓய்வு பெறேன் அப்படின்னு சொல்றது வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் சொல்ற மாதிரி எனக்கு இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரியே ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் லைனப்பை தான் வந்து South Africa எடுத்துட்டு போறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கேல் வெரியன் அவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு டெஸ்ட் விளையாடி இருக்காரு. டேவிட் பென் பெண்டிகம் அவர் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டெஸ்ட் அவர் பன்னெண்டு டெஸ்ட் தான் விளையாடிருக்காரு.
பெடிகம்
ரயன் ரிகல்டனையுமே எடுத்துக்கிட்டா ஒரு பத்து டெஸ்ட் தான் விளையாடிருக்காரு. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல போயிட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நம்புறாங்க? First of all
C என்னன்னா வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்காம இருக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, South Africa இது வரைக்கும் மேஜர் ஒரு டோர்னமெண்ட்டை வின் பண்ணல. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அந்த T twenty world cup India கிட்ட தோத்தாங்க, சரிங்களா? இல்லாட்டி ஒரு செமிஃபைனல்ல அந்த சோக்கர் ஸ்டாக்னு சொல்றாங்க எப்பவுமே இருக்கு. இதை நான் முறியடிக்கணும், நான் இதுல இருந்து வெளியில போகணும்னா ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் வந்து அந்த ப்ரெஷரை எடுத்துக்காம விளையாடினாங்கனாக்கா அதோட சான்சஸ் இருக்கு, சரிங்களா? நான் போலிங்கும் நீங்க பாருங்க, போலிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. அங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு Rabada இருந்தாலும் ஒரு எங்கிடி இருந்தாலும் ஓகேங்களா, ஆனாலுமே வந்து இங்க இருக்கிற எவ்வளவு விக்கெட்ஸ் பாருங்க. நேதன் லியான், பிட்வீன் நேதன் லியான், ஓகேவா, நேதன் லியான் ஒண்ணு, ரெண்டாவது வந்து நீங்க இவர் எடுத்துங்க, மிச்சல் ஸ்டார்க் எடுத்துங்க, ஜாஷ் Hazlewood எடுத்துக்கோங்க, சரிங்களா, Pat Cummins எடுத்துங்க. இவங்க நாலு பேருக்கும் அங்க இருக்கிற நாலு பேருக்கும் நீங்க டிஃபரன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. So டெஃபினட்டா Marco Jansen,
Marco Jansen Marco Jansen, Keshav Maharaj, Rabada, Ngidi.
ஆமா இவ்வளவுதான், சரிங்களா? சோ அங்கேயும் வந்து பெஞ்ச் ஸ்ட்ரென்த் பாருங்க Australia ல. இப்ப இதுல யாருக்காவது ஒருத்தருக்கு காயமாச்சுன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு இது இருக்காது, ஏன்னா ஒரே டெஸ்ட்னால. இல்லைனாலும் உங்களுக்கு வந்து யார் இருக்காங்கன்னா ஸ்காட் போலண்ட். போலண்ட் எப்படி இந்தியாவோட போட்டாரு, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஸ்பின்னர் வந்து மேத்யூ குனமன் ஒருத்தர் இருக்காரு. அவரு வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், சூப்பரா வந்து விக்கெட்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கரெக்டா இதுக்கு பெஞ்ச் ஸ்ட்ரென்த் பார்த்தாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டெப்த் இருக்கு. அந்த மாதிரி டெப்த் வந்து உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காக்கு இல்லை. பிளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், இது Australia ல விளையாடல, சவுத் ஆப்பிரிக்கால விளையாடல, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இங்கிலாந்து. சரி, நீங்க இங்கிலாந்தை பத்தி ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து யோசிக்கணும், சரிங்களா? இங்கிலாந்து ஜூன் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஸ்லைட்டா இந்த மே ஜூனுங்கிறது கொஞ்சம் எப்பவுமே பிச்சு கொஞ்சம் கிரீனா இருக்கும். ஓகே, அவங்களோட சம்மரே வந்து ஜூலை ஆகஸ்ட் தான்.
ஓகே
ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் சம்மர் நம்ம அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு கொஞ்சம் குளிர் இருக்கும், ரெண்டாவது வந்து கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமா இருக்கிறதுனால விக்கெட் கிரீனா இருக்கும். இது எல்லாமே வெயில் அடிக்கணும், வெயில் அடிச்சு பால் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு பண்ண முடியும். லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் முக்காவாசி டைம் கொஞ்சம் பச்சை ட்ராக்கா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மிச்சல் ஸ்டார்க் மாதிரி ஒரு போலர் வந்து ஒரு டாப் ஆர்டர் ரிப் த்ரூ பண்றது கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும்.
ஓகே. இப்போ Australia வை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. அந்த பேட்டிங் லைனை கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு பவுலிங் யூனிட் இருக்கா சார் South Africa கிட்ட?
சி இவங்க Australia கொலாப்ஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே கொலாப்ஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இருக்குன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா?
ஓகே
சோ இதை வந்து Australia ரொம்ப கேவலமான ஒரு பேட்டிங் ஆடினாதான் ஓகே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ரிவைவல் இருக்கு. நான் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா ரெண்டு போலிங் சைடுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, அதுவும் Australia அதிகமா இருக்கிறது. இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இல்லாட்டி பிச் கண்டிஷன்ஸ் டிராஸ்டிக்கா மாறும். அதாவது ஃபர்ஸ்ட் டே வந்து கிரீன் பிச்சா இருக்குங்க, ஓகே, ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ்ல இருக்கு. South Africa டாஸ் வின் பண்ணி போலிங் எடுக்கிறாங்க. ஓகே, அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டே அவங்க ஆல் அவுட் பண்ணிட்டு செகண்ட் டே வந்து ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் இல்லாம நல்லா வெயில் அடிக்குது. ஓகே, அப்ப பிச் is out ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அப்ப கொஞ்சம் பேட்டிங்ல ரன்ஸ் அடிக்கலாம். ஸோ அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு, இந்த இந்தியா மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸ்ல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் நல்லா பேட்டிங் ட்ராக்கா இருக்கும், அதுக்கப்புறம் பால் திரும்பும். அதுதான் வந்து இந்தியன் சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ். இங்கிலாந்து மாதிரி இருக்கிறது எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பச்சையா இருந்ததுன்னா வெயில் அடிக்க அடிக்க அந்த பச்சை வந்து போயிட்டு ஒரு மாதிரி வந்து ஆஹ் விக்கெட் செட்டில் ஆகும். அப்ப செட்டில் ஆகும்போது ஈஸியா வந்து பேட்டிங் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் டிரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மழை மட்டும் இல்லைனாக்கா டிராக்கான சான்ஸ் இல்லை. ஏன்னா டி டுவெண்ட்டி ஆடுறதுனால இவங்க எல்லாருமே வந்து நாலு அஞ்சு ரன் ரன் ரேட் வைக்கிறாங்க. முன்னாடி மாதிரி ரெண்டோ இல்லாட்டி மூணு ரன் ரேட்லயே இல்லை, எல்லாருமே ஈஸியா ஃபோர் ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸ் அடிக்கிறாங்க.
சார், Australia லெவனும் வந்துருச்சு. Khawaja, Labuschagne, Green, Smith, Head, Webster, Alex Carey, Cummins, Starc, Nathan Lyon, Hazlewood sir. இதுதான் சார் Australia வோட பிளேயிங் லெவன்.
ஸோ சாம் ஆடல.
கேமரூன் ஆமா சார், கான்ஸ்டஸ் கிடையாது.
ஓகே, அப்ப Labuschagne தான் அப்ப Labuschagne தான் ஓப்பனிங் இருக்கு. ஓகே, Labuschagne வந்து ஓப்பனிங்.
ஓகே, Travis
ம்
Travis Head வாய்ப்பு இல்லையா சார்? ஸ்ரீலங்கா சீரீஸ்ல அவர் தானே சார் வந்து ஓப்பனிங் இறங்கி விளையாடிட்டு இருந்தாரு.
சி டிராவிஸ் ஹெட்டுக்கான சான்சஸும் இருக்கு ஓப்பனிங். பட் அதான் அந்த சுச்சுவேஷன்ல அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ என்ன தெரிஞ்ச வரைக்கும் இப்படியும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹெட்டும் Labuschagne ஓப்பனிங்.
இப்போ லார்ட்ஸ் பிச்சை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஃபிளாட்டர் பிச்சு கிடையாது, ஸ்லைடா தான் இருக்கும் பிச்சு. ஸ்கிராம்பிள்டு சீம் பவுலர்ஸ்க்கு அந்த பிச் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது South African bowlers scrambled seam யார் போடுவா, எந்த அளவுக்கு எஃபெக்டிவா யூஸ் பண்ணுவாங்க அந்த பிச்ல?
சி அந்த நீங்க பாத்தீங்கன்னா Rabada லாம் கொஞ்சம் ஸ்கிராம்பிள் சீம் தான். இந்த ஸ்கிராம்பிள் சீம் எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நியூ பால் போன அப்புறம் வேற ஏதாவது நான் புதுசா ட்ரை பண்ணணும், கொஞ்சம் வந்து பவுன்ஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு. அங்க வந்து அவங்களுக்கு டால் ஃபாஸ்ட், ரெண்டு டீம்லயும் டால் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க. அது இருக்கிறதே டாலஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம இவர் வந்துடுறாரு, நம்ம left arm seamer from South Africa வந்துடுறாரு, சரிங்களா?
Marco Jansen.
So Marco Jansen வந்துருந்தாரு. ஸோ அந்த இது இருக்கு. சி பவுன்ஸுக்கு ஒன்றும் குறை இல்லை. ஓகே, இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா சீம் மூவ்மெண்ட் அண்ட் ஸ்விங் தான் மேட்டர். அது எப்படி நம்ம விளையாட போறோம் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை விளையாடிட்டோம் அப்படின்னாக்க, அதாவது எப்படின்னா கொஞ்சம் கான்சியஸா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் விளையாடணும். உள்ள போன உடனே அதிரடி ஆட்டம் ஆடாம கொஞ்சம் வெயிட்டிங் கேம் ஆடி போலர்ஸை டயர்ட் பண்ணி அவங்களோட லூஸ் பால் எப்ப போடுறாங்கன்னு பார்த்துட்டு ஒரு ஹாஃப் வாலி போடலாம், இல்ல பேட்ச்ல ஒரு பால் போடலாம், அதை ஒரு ஃபிளிக் அடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொறுமையான கேம். இதுதான் ட்ரெடிஷ்னல் கிரிக்கெட் லார்ட்ஸ்ல விளையாடக்கூடியது. ஆனா இப்ப ஆடக்கூடிய கேம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் டோட்டலா மாறிடுச்சு. ஓகே, ஸோ சான்ஸ் எடுத்து விளையாட போறாங்களா அப்படின்னு சொல்லி நான் இவ்வளவு நேரம் சாம் பத்தி தான் பேசினேன், ஆனா சாம் எடுக்கல, சரிங்களா? சோ அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் அப்ரோச் தான் அவங்க போயிருக்காங்க Australia. ஸோ அவங்களுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் படுத்திப்போம். நான் Australia ல அவரை ஓப்பனிங் ஆட வச்சேன், பட் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு சாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. Okay, they want to go with more experience. அதுதான் அங்க வந்து அவங்க எடுத்திருக்காங்க. என்னோட கட் ஃபீல், நானா இருந்தேன்னா சாம் போ ஆடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஒரு பிக் மேட்ச் அக்கேஷன், அதுவும் வந்து Australia இல்லாம இங்கிலாந்துல ஆடுறதுனால என்னன்னு சொல்லி தெரியல, அவங்க நோன் ஃபேஸ் எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த பிளேயிங் லெவல்.
இரண்டாவது முறையா WTC வந்து Australia தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமா நான் தொண்ணூறு சதவீதம் அங்க இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். பத்து சதவீதம் தான் வந்து South Africa கிட்ட இருக்கு. அதுக்கு they need to play out of the skin சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து நான் எந்த அளவுக்கு வந்து நான் உயிரை கொடுத்து விளையாடணும், அந்த விக்கெட்டை நான் பராமரிக்கணும், ஆஹ் அந்த concentration. See, it's a game of patience and concentration. Five day game பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டில ஒரு ஆள் வந்து நூறு ரன் அடிச்சு அந்த டீமை வந்து இரநூறு கொண்டு வரலாம். ஆனா ஃபிஃப்டி ஓவர் கிரிக்கெட்லயும் சரி, இல்லாட்டி வந்து இந்த மாதிரி டெஸ்ட் இருக்கிறதும் சரி, it is a team game. ஒரு ஆளால முடியாது. ஒரு ஆள் மட்டும் பத்து விக்கெட் ஏதாவது ஒரு மேட்ச் எல்லாம் நடக்கலாம். ஆனா அதுக்கு ஆப்போசிட் சைட்லயும் நல்லா போலிங் போட்டாதான் இந்த பத்து விக்கெட் எடுக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அந்த மாதிரி லைஃப்ல ரெண்டு தடவை நடந்திருக்கு. ரெண்டு இது பண்றது. Jim Laker, I think Jim Laker ஒண்ணு மூணு தடவை, அப்புறம் வந்து அஜாஸ் பட்டேல் ஒண்ணு எடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சான்சஸ் கிடையாது. So bowling partnership important, batting partnership important. Long innings construct பண்ணி ஆடுறாங்க தெரியுமா, அவங்க தான் வந்து வின் பண்ண போறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது Australia மென்டலி டஃப் அண்ட் இதை வின் பண்றதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு.
டாஸ் எந்த அளவுக்கு சார் குரூஷியலா இருக்க போகுது? டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணுமா, பவுலிங் சூஸ் பண்ணுமா சார்?
பிச்சு கண்டிஷன்ஸ் பொறுத்து தான் இருக்கு. பிச்சு பிளாட்டா இருந்துட்டு ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் இல்லை அப்படின்னாக்க போலிங் பேட்டிங் எடுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பிச் பிளாட்டா இருக்கு, நல்லா தெரியுது, பேட்டிங் ட்ராக்கா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜூன்ல எல்லாம் அந்த மாதிரி வந்து ஒரு விக்கெட் கிடைக்காது. ஸோ முக்காவாசி டைம் வந்து இது வந்து ஒரு போலிங்கா தான் நம்ம எடுக்கணும். அதே மாதிரி நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் இமீடியட்டா எடுத்துட்டீங்க, விக்கெட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பேட்டிங்கும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், கொஞ்சம் பிச் வந்து செட்டில் டவுன் ஆகும். அதனால வந்து எப்பவுமே டாஸ் வின் பண்ணா போலிங் தான் எடுப்பாங்க. பிளாட் ட்ராக்கா இருந்தா மட்டும்தான் அது மாறும். அந்த மாதிரி ஒரு பிளாட் ட்ராக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் அந்த மாய்ஸ்சர் புது விக்கெட்னால, ஏன்னா சீசன் இப்பதான் தொடங்கி இருக்கு, அதனால ஒரு புது விக்கெட் கொடுப்பாங்க. அந்த புது விக்கெட் இருக்கிறதுனால பால் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
ஓகே சார், பார்க்கலாம். WTC இரண்டாவது முறையாக Australia ஜெயிக்கிறாங்களா இல்லை சோக்கருங்கிற டேக்கை ரிமூவ் பண்றாங்களா South Africa அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.